நான் கேட்கிறேன், கம்பராமாயணமே புலனடக்கம் போற்றுவதற்காக பிறந்தது தான். நீங்கள் ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அவையடக்கம் பேசுகிறான். அவையடக்கம் என்பதே நம்முடைய வைரமுத்துவுக்கு அறவே கிடையாது. நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, தமிழுக்கு அவர் சோறு போட்டு வளர்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அறிவு ஜீவி அவர். அதாவது இந்த நேரத்தில் கவியரசர் கண்ணதாசன் தான் என் நினைவுக்கு வருகிறார். அவர்தான் சொன்னார், தகுதிக்கு மீறிய புகழும் திறமைக்கு மீறிய செல்வமும் ஒருவனிடம் வந்து சேர்ந்து விட்டால் அவன் ஆடுகிற ஆட்டம் இருக்கிறதே அது ரொம்ப கொடுமையாக இருக்கும் என்று. தகுதிக்கு மீறிய புகழும் திறமைக்கு மீறிய செல்வமும் ஒருவனிடம் குவிந்து விட்டால் ஆளே தலைகீழாக மாறிவிடுவான். அவன் சொல்வதுதான் வேதம் என்று அவனே நினைத்துக் கொள்வான். அதற்கு மிகச்சரியான எடுத்துக்காட்டு நம்முடைய வைரமுத்து தான்.
வைரமுத்து.